நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம் நியூ ஹாலண்ட் டிராக்டர் ஒரு பணிக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய முழுவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் நியூ ஹாலண்டில் முப்பத்தி ஆறு முப்பது மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க இன்ஜின் கியர் பாக்ஸ் நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது ஹைட்ராலிக் ஆயில் புதிதாக மாற்றிட்டாங்க இன்ஜின் ஆயிலும் மாற்றிட்டாங்க டாப் புதிய டாப்புங்க ட்ரெய்லர் பெட்டும் புதிதாக வந்து போட்டிருக்காங்க ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் பிரேக் ஆயில் பிரேக்குங்க வண்டி வேலை செஞ்ச பில்லும் வந்து கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க வண்டி இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க நியூஹாலில் முப்பத்தி ஆறு முப்பது மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று வண்டியை பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே